Vijay டிவியில் ஒளிபரப்பாகி சக்கப்போடு போட்ட சீரியல்களுள் பாரதி கண்ணம்மா சீரியலும் ஒன்று. இதில் கண்ணம்மாவாக நடித்த roshini தற்போது சினிமாவில் கலக்கிக் கொண்டிருக்கிறார். அதேபோல் பாரதி கண்ணம்மா சீரியலில் நடித்து ஃபேமஸான மற்றொரு நடிகை என்றால் அது kanmani மனோகரன் தான். இவர் அந்த சீரியலில் அஞ்சலி என்கிற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். குறிப்பாக கண்ணம்மாவுக்கு வெள்ளி கதாபாத்திரத்தில் அஞ்சலி நடித்திருப்பார். இவரது ரோலும் அந்த சீரியலில் பெரிய அளவில் பேசப்பட்டது. பாரதி கண்ணம்மா சீரியல் முடிவுக்கு வந்த பின்னர் ஜீ தமிழ் தொலைக்காட்சிக்கு தாவிய kanmani அதில் ஒளிபரப்பான amudhavum annalakshmiyum என்கிற சீரியலில் நடித்தார். அந்த சீரியலில் அமுதா, பவானி என இரட்டை வேடங்களில் நடித்து அசத்தினார். இந்த நிலையில் சீரியல் நடிகை kanmaniக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்துள்ளது. அவர் aswath என்பவரை காதலித்து வந்த நிலையில் அந்த ஜோடிக்கு திருமணம் நிச்சயமாகியுள்ளது. aswathும் டிவி பிரபலம்தான். அவர் சன் டிவியில் தொகுப்பாளராக பணியாற்றி வருகிறார். kanmani மனோகரன் aswath ஜோடியின் திருமணம் நிச்சயதார்த்தம் உறவினர்கள் முன்னிலையில் சிம்பிளாக நடந்து முடிந்துள்ளது. அந்த நிச்சயதார்த்தத்தில் எடுத்த புகைப்படங்கள் வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.